இந்த பாட்காஸ்ட் எபிசோட்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கெஸ்ட் வந்து none other than my father Mister Balasubramaniam வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு நாற்பது வருஷமா வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வால்வ் ஆகியிருக்காரு. அவர் வந்து he's been a full time share broker. அப்புறம் ஆ, இருந்தாரு.
இருந்தார். இருந்தார்.
இப்போ வந்து ட்ரேட்ஸ் ஒன்லி பர்சனலி அவருக்கு மட்டும் ட்ரேட் பண்ணிக்கிறாரு. ஆல்மோஸ்ட் நைன்டி டூவில் ஆரம்பிச்சிங்களா?
நைன்டி டூவில்.
நைன்டி டூலேருந்து வந்து ஸ்டாக்ஸ் அண்ட் ஷேர்ஸில் வந்து டீல் பண்ணிட்டு இருக்காரு. நிறைய பேர் ஷேர் மார்க்கெட்டில், மியூச்சுவல் ஃபண்ட்ஸில், கிரிப்டோவில் அது இதெல்லாம் நிறைய ட்ரேட் பண்ணுறதுனால சரி அவரே கூப்பிட்டு அஹ், ஒரு ஒரு கான்வர்சேஷன் வச்சுக்கலாம் அப்படின்றது தான் இந்த இந்த பாட்காஸ்ட். பேசிக்காக இப்போ என்னன்னா, ஒரு ஷேர் மார்க்கெட்டுக்குள்ள அதை பற்றி தெரியாதவங்க எப்படி வந்து காலடி எடுத்து வைக்கிறது? ஸோ ஒரு ஒரு லேமேன், ஒரு நியூபிக்கு வந்து அவங்க ஷேர் மார்க்கெட்டுக்குள்ளே வரணும்னா what do you suggest?
First share மார்க்கெட்டை பற்றி சொல்கிறேன். There is no easy money, there is no free மீல்ஸ்ன்னு கேட்டிருப்பேன். அதே மாதிரி தான் there is no easy money in the world. Share மார்க்கெட்டில் வரவங்க என்ன நினச்சிக்கிறாங்க, உடனே வாங்கி உடனே விற்று நிறைய பணம் பண்ணலாம் அப்படின்லாம் யோசி யோசிக்கிறாங்க. அது மாதிரிலாம் பணம் பண்ண முடியாது. ஓவர் நைட்டெல்லாம் ரிச் ஆக முடியாது ஷேர் மார்க்கெட்டில். ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் தான் மினிமம் அந்த மார்க்கெட்டில் இருந்து அதை பற்றி கொஞ்சம் புரிஞ்சுட்டா தான் அதில் ஒரு ஆள் பணம் பண்ண முடியும். ஸோ பேசிக்கலி ஷேர் மார்க்கெட் என்னென்னா, இது வந்து ஒரு க கம்பெனி ஃபார்ம் பண்ணுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஹட்சன் அக்ரோ அப்படின்ற நமக்கு ஐஸ்கிரீம், அருண் ஐஸ்கிரீம். அந்த கம்பெனி அவன் வந்து முதல்ல ப்ரொப்ரேட்டர்ஷிப்பாக ஃபார்ம் பண்ணியிருக்கலாம். அதுக்கப்புறமா வந்து அதை பார்ட்னர்ஷிப்பாக டெவலப் பண்ணியிருக்கலாம். Any company for that matter. அவங்க அப்புறமா ஒரு ஸ்டேஜில் அவங்களுக்கு நிறைய ஃபண்டு தேவைப்படும் போது பப்ளிக்கு கிட்டேருந்து பணம் வாங்குவாங்க. அவங்க வந்து ஒரு நூறு கோடி சப் கலெக்ட் பண்ணணும்னு விரும்புகிறாங்க அவங்க பிஸ்னஸ்க்கு எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு, பிரான்ச்சஸாக ஃபேக்ட்ரி போடுறதுக்கு. அது அப்போ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஒன்று, அவங்க லோன் வாங்கலாம் பேங்க்கில், அதுக்கு இன்ட்ரெஸ்ட் கட்டணும். அனதர் ஆப்ஷன் வந்து அது ஐபிஓன்னு சொல்லுவாங்க, இனிஷியல் பப்ளிக் ஆஃபர். ஐபிஓவில் போகும்போது அவங்க கலெக்ட் பண்ணுறாங்க, பப்ளிக் கிட்டேருந்து பணம் கலெக்ட் பண்ணுறாங்க. பப்ளிக் அந்த கம்பெனி மேலே இருக்க ஃபெய்த்தை வச்சு அவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. ஸோ அது ஒரு லிமிட்டேஷன் இருக்கும். இப்போ ஒன்றாம் தேதியிலேருந்து நாலாம் தேதி வரைக்கும் ஓப்பனாக இருக்கும் அந்த ஆஃபர். அதுக்குள்ளே எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க. அது முடித்த பிறகு பப்ளிக்குக்கு ஷேர்ஸ் எல்லாம் அலாட் பண்ணுவாங்க. அது வந்து ஃபேஸ் வேல்யூ வந்து பத்து ரூபா. அந்த எங்கள் நைன்டிஸ்லலாம் மினிமம் பத்து ரூபா தான் ஆரம்பமே இருந்தது. அப்போல்லாம் வந்து ஷேர் சர்டிஃபிகேட்டாக கொடுப்பாங்க. ரீசெண்டாக ஒரு டென் இயர்ஸ் பேக் டிமேட்ன்ற ஃபார்மேட் வந்தது. ஸோ அப்போல்லாம் நாங்கள் சர்டிஃபிகேட் தான் வாங்குவோம். அந்த சர்டிஃபிகேட்டை வச்சுட்டு அதுதான் ட்ரேட் பண்ணுவாங்க. அது எப்படி ட்ரேட் பண்ணுவாங்கன்னா, சர்டிஃபிகேட் இப்போ உங்களுக்கு ஐபிஓவில் அலாட் ஆகிடுச்சு ஷேர், அது வந்து பத்து ரூபாய்க்கு ஷேர், நூறு ஷேர் மினிமம் நீங்கள் வாங்குறீங்க, ஆயிரம் ரூபாய். அந்த ஆயிரம் ரூபாய் ஷேரு அந்த பத்து ரூபா வேல்யூ வந்து மார்க்கெட்டில் ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் ஆகும். அது அப்படி மாதிரி ட்ரேட் ஆகும்போது அந்த நிறைய பையர்ஸ் அந்த பர்ஃபார்மன்ஸை பொறுத்து மார்க்கெட்டில் அந்த ப்ரைஸ் ஆஃப் the share ஏறும். பத்து ரூபாய்க்கு பப்ளிக் கொடுத்த ஷேரு பன்னெண்டு கோட் ஆகும்போது ஷேர் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆகும்னு சொல்லுவோம். அது லிஸ்ட் ஆகும்போது பன்னெண்டு ரூபா ஆகலாம், பதிமூணு ரூபா ஆகலாம், ஓவர் the years இருபது ரூபா ஆகலாம். மெதுவாக அந்த மாதிரி ஏறிக்கிட்டே போகும். ரெண்டு விஷயத்துக்கு நீங்கள் வாங்கலாம் ஷேரை. ஒன்று, அந்த ஐபிஓவில் ஷேர் அலாட் பண்ணதை நீங்கள் ரொம்ப வருஷமாக வச்சுக்கலாம். மேபி அந்த கம்பெனி நல்லா பர்ஃபார்ம் பண்ணால் இந்த ஃபிக்ஸட் டெபாசிட் போட்டால் இன்ட்ரெஸ்ட் வருதுன்னு சொல்கிறீங்க இல்லையா, அந்த மாதிரி இது ப்ராஃபிட் வரும்போது டிவிடெண்ட்டுன்னு கொடுப்பாங்க. It's a income in addition to the appreciation of share. Dividend வந்து ஒரு இன்கம். ஸோ அந்த அப்ரிசியேஷன் ஆஃப் ஷேரை சப்போஸ் சில பேர் அப்படியே வச்சுப்பாங்க, ஃபார் இயர்ஸ் வச்சுப்பாங்க. சில பேர் வந்து ட்ரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது பத்து ரூபா ஷேர் இருபது ரூபாய்க்கு போன உடனே ப்ராஃபிட்டை புக் பண்ணலான்னு சொல்லிட்டு அந்த ஷேரை கொடுத்துருவாங்க. அந்த பத்து ரூபா ப்ராஃபிட் அவங்களுக்கு. ஸோ ஃபஸ்ட் டைம் வர்றது வந்து ஐபிஓ சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அந்த அதே ஷேர்ஸை வந்து இதில் தான் வாங்குவீங்க. ஷேர் list ஆனதை share மார்க்கெட்டில் வந்து வாங்குவீங்க.
sec secondary market
So that is call trading.
trading.
இதில் ஒரு விதமான இன்னொரு விதமான ட்ரேடிங் இருக்குது. நீங்கள் காத்தால வாங்கி அந்த ஷேர் ஓப்பன் பண்ணுறாங்க, டே ட்ரேடர்ஸ்னுவாங்க. காத்தால வாங்கி மத்தியானம் மூணு மூன்றரைக்கு முடியுது மார்க்கெட். ஸோ த்ரீ தேர்ட்டிக்குள்ளே நீங்கள் விற்றுடலாம். அதெல்லாம் வந்து டூ ரிஸ்கி. பட் சொல்கிறேன், ஜென்ரலாக சொல்கிறேன், Day trading hundred percent risky.
டே ட்ரேடிங்கே ரிஸ்கி தானே சொல்கிறாங்க.
நான் வந்து நான் பண்ணுறதில்ல, நானும் யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறதில்ல.
ஸோ என்ன என்ன பேசிஸில் வந்து ஷேர்ஸ் எல்லாம் வாங்குறது? இப்போ ஒரு கம்பெனி வாங்குறான் அப்படின்னா என்ன பேசிஸில் வாங்குறது?
ஷேர்ஸ் வா ஆ இல்லை, கம்பெனி வந்து பர்ஃபார்மன்ஸ் முதல்ல பார்க்கணும். அப்புறம் டெட் ஃப்ரீயாக இருக்கான்னு பார்க்கணும்.
ம்
அப்புறம் அவங்க ஓனர்ஸ் யாருன்னு பார்க்கணும்.
ம்
அது இல்லாத நீங்கள் வந்து குவார்டர்லி ரிசல்ட், ஆனுவல் ரிசல்ட், உங்கள் அந்த பர்ஃபார்மன்ஸ் பற்றி கொஞ்சம் தெரிஞ்சிருக்கணும். அந்த கம்பெனி பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ், பாஸ்ட் அஞ்சு வருஷமாக எவ்வளோ நல்லா பண்ணிட்டு இருக்காங்க அப்படி. அப்புறம் எவ்ரி இயர் அவங்க ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்டுன்னு பேலன்ஸ் குவார்டர்லி ரிசல்ட் கொடுக்கறது இல்லாத எவ்ரி இயர் ஆனுவல் ரிப்போர்ட் கொடுப்பாங்க.
ம்
அந்த ஆனுவல் ரிப்போர்ட் படித்து புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அந்த பேசிஸில் வாங்கலாம். மோஸ்ட்லி நம்ம வந்து டெட் ஃப்ரீ கம்பெனியாக இருக்கும் பார்ப்போம்.
ம்
Creditability like Tata Tata group நல்ல குரூப்பு அந்த மாதிரி. இப்போ இவங்க ஹட்சன் அக்ரோ நல்லா பண்ணிட்டு இருக்காங்க இவ்வளோ வருஷமாக, அதனால அது மாதிரி வாங்கலாம். அந்த மாதிரி I'm not recommending, it's only இது பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்து நீங்கள் வா வாங்கலாம்.
ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷேர் வாங்குறதுக்கு நிறைய அனாலிசிஸ்லாம் பண்ணுறாங்க. இந்த chart, candle, inverted candle, அதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுவீங்களா?
Technical, ஆமாம்.
அதெல்லாம் வந்து எந்த அளவுக்கு அது உண்மை, அது எந்த அளவுக்கு அதுலேருந்து நம்ம நம்பி ஷேர் வாங்கலாம்?
இல்லை, இப்போ அதை பண்ணுறாங்க. நான் அதை அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறதில்ல. எனக்கு அதை பற்றி ஒன்றும் நோ கமெண்ட்ஸ். நான் பண்ணுறது நான் பண்ணுறதில்ல, அதனால் I don't நான்.
What a diplomatic answer.
ஆனால் ஒன்று மெயினாக நான் சொன்ன மாதிரி நீங்கள் வந்து இவ்வளோ டெக்னிக்கலாக பார்த்தா கூட ஷேர் மார்க்கெட் வந்து ஒரு குளோபல் ஈவெண்ட்டை பொறுத்து நடக்குது. யூஎஸ்ல ட்வின் டவர் அடித்தாங்க. அடித்த உடனே அங்கே ஷேர் மார்க்கெட்டு கிராஷ் ஆச்சு. ஒன் வீக் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. நம்ம ஊரில் ஆனால் க்ளோஸ் பண்ணல, இறங்கிட்டே இருந்தது. ஏன்னா யூஎஸ் தான் பெரிய பாஸ் இல்லையா வேர்ல்டுக்கு.
ம்
அங்கேயும் ஷேக் ஆன உடனே என்ன நடக்கும்னு தெரியாமல் இங்கே கிராஷ் ஆகிட்டே இருந்தது. ஸோ நீங்கள் என்ன டெக்னிக்கல் பார்த்தாலும் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட், வார், யுக்ரைன் ரஷ்யா வார், திடீர்னு அந்த வார் வந்த உடனே முதல் டைம் இப்போ ரெண்டு வருஷமா மூணு வருஷமா போயிட்டு இருக்கு, நமக்கு பழகி போச்சு. ஃபர்ஸ்ட் வார்ன உடனே ஷேர் மார்க்கெட் விழும். ஸோ நீங்கள் அதை பேஸ் பண்ணி எதுவுமே பண்ண முடியாது. குளோபல் ஈவெண்ட்டையும் கன்சிடர் பண்ணணும் நம்ம. ஆனால் எப்போ எது ஆகும், அந்த மாதிரி ட்வின் டவர் அடித்ததோ ஒரு வாரோ இதெல்லாம் எப்போ வரும்ன்றது நம்ம நம்ம இந்தியா பாகிஸ்தான் வார் அது மாதிரி ரொம்ப சிவியராக போச்சுன்னு நல்ல காலம் மூணு நாலு நாளில் முடிஞ்சிடுச்சு. அது ரொம்ப சிவியராக போச்சுன்னா ஷேர் மார்க்கெட் அஃபெக்ட் ஆகும். ஸோ ரொம்ப டெக்னிக்கலாக பார்க்குறீங்க. ஒன்றுன்னு இந்த நான் சொன்னேன் இல்லையா, பேலன்ஸ் ஷீட்டெல்லாம் படிக்கணும் போனோம். How far the balance sheet is true நமக்கு தெரியாது. ஏன்னா அது ஒரு நல்ல எக்ஸாம்பிள் என்னென்னா சத்யம் கம்ப்யூட்டர்ஸ் ஒரு ஃபியூ இயர்ஸ் பேக் அவங்க வந்து பேலன்ஸ் ஷீட்டெல்லாம் நல்லா ட்ரெஸ்அப் பண்ணி கொடுத்துட்டு இருந்தாங்க. ஒன் ஃபைன் டே கண் கண்டுபிடிச்சாங்க அதில் நிறைய இது இருக்குது, பிரச்சனை இருக்குது அந்த கம்பெனியில். அந்த பிரச்சனையில் கம்பெனி இருக்கு தெரிஞ்ச உடனே ஷேர் மார்க்கெட்லேருந்து அது பத்து ரூபா பதினோரு ரூபாய்க்கு வந்தது, முந்நூறுரூபா இருந்த ஷேர். அது அந்த மாதிரி ஈவெண்ட்டு அந்த கம்பெனி எவ்வளோ கம்பெனி ஃபேக் கம்பெனியெல்லாம் வந்து சும்மா வேணால் ஆப்ரேட் பண்ணிவிட்டு பணம் சம்பாரிச்சு இல்லை அவங்கக்கிட்ட இருந்த ஷேரை ஆஃப்லோட் பண்ணிட்டுலாம் போயிடுவாங்க. என்ன நடக்குது ஷேர் மார்க்கெட்டில் நம்ம சொல்ல முடியாது. அதனால் வந்து எல்லாமே நம்ம பார்க்குறத விட பேசிக்காக ப்ரொமோட்டர்ஸ் யார், என்ன பர்ஃபார்மன்ஸ் இயர்ஸாக அவங்களுக்கு, அந்த இண்டஸ்ட்ரி நல்ல இண்டஸ்ட்ரியா அந்த மாதிரி பார்த்துட்டு, ஏன்னா ஒரு சமயம் ஒரு நல்லா இருக்க இண்டஸ்ட்ரி அடுத்த சமயம் கூட டவுன் ஆகலாம். இதெல்லாமே ஒரு it's Gamble. Share மார்க்கெட்டுன்றது ஒரு கேம்பிள் தான். ஒரு கதை ஒன்று சொல்லுவாங்க, ஷேர் மார்க்கெட்னா என்னன்னு ஒருத்தர் வந்து கேட்டபோது ஒருத்தர் வந்து ஒரு கிராமத்துக்கு போனாராம். அவர் போயிட்டு அந்த கிராமத்து சீஃப் கிட்ட எல்லாரையும் கூப்பிட்டுட்டு, கிராமத்து ஆளுங்கெல்லாம் எனக்கு வந்து குரங்கு வேணும், பத்து ரூபா நான் தரேன் அந்த குரங்குக்கு அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரே சந்தோஷமா போச்சான். சும்மா இருக்குது ஒல்லாத்துற குரங்கை பிடிச்சி இந்த ஆள் வந்து பத்து ரூபா கொடுக்குறேன்றாருன்னு சொல்லிட்டு எல்லாம் பிடிச்சி பிடிச்சி எல்லா குரங்கையும் பிடிச்சிட்டு வந்து கொண்டாந்து கொடுத்தாங்க. அவர் உடனே அங்கேயே ஒரு பெரிய கோடவுன் மாதிரி எடுத்து குரங்கெல்லாம் அங்கே அடைச்சி வச்சுட்டு அதை பார்த்துக்கிறதுக்கு வர அவரோட அவரோட அசிஸ்டன்ட் ஒருத்தரை வச்சு போயிட்டார். கொஞ்ச நாள் பொறுத்து வந்தாராம். இருக்கிற குரங்கு பத்தல, ஒரு குரங்குக்கு இருபது ரூபா தரேன், நீங்க எனக்கு குரங்கு பிடிச்சி கொடுங்க.
ம்
ஏற்கனவே பத்து ரூபாய்க்கே கிராமத்துல இருக்க மலையில இருந்தது எல்லாத்தையும் எடுத்துட்டாங்க. இருபது ரூபா ரொம்ப கஷ்டப்பட்டாங்களாம்.
ம்
அங்கங்க தேடி கீடி கண்டுபிடிச்சி குரங்குங்களை கொண்டாந்து கொடுத்தாங்க. உடனே அவர் அதுக்கெல்லாம் எல்லாருக்கும் இருபது ரூபாய் கொடுத்துட்டு திருப்பி அந்த குரங்கெல்லாம் அதே கோடவுன்ல வச்சுட்டார். அப்புறம் கொஞ்சம் டூ த்ரீ வீக்ஸ் ஆச்சு. கேர்டேக்கர் இருக்கான் இல்லையா, அவன் சொன்னானா அந்த கிராமத்து ஆளுங்கிட்ட, அடுத்த தடவை வந்து ஐம்பது ரூபா கொடுப்பாரு இந்த குரங்குங்களுக்கு.
ம் ம்
ஆனா குரங்கே கிடையாது, எங்க போறது, எல்லா குரங்கும் பத்து ரூபாய் இருபது ரூபான்னு கொடுத்ததுக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க.
ஆ
ஐம்பது ரூபா கொடுக்கும்போது எப்படி நம்ம மிஸ் பண்றதுன்னு ஒன்று புரியும். அப்போ அந்த கேர்டேக்கரை சஜஸ்ட் பண்ணான், எங்க எவ்வளோ குரங்கு இருக்கு, எங்க முதலாளிக்கு தெரியாது, நான் இந்த குரங்கை உங்களுக்கு முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்குறேன், நீங்க எங்கிட்ட இருந்து வாங்கிக்கோங்க. முதலாளி திருப்பி வந்து ஐம்பது ரூபாய்க்கு கேட்பாரு. ஐம்பது ரூபாய்க்கு கேட்கும்போது நீங்க அந்த கொடுத்துருங்க, கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபாய் லாபம் இல்லையா அப்படின்னு. எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம், நல்ல ஐடியா நல்ல ஐடியான்னு போட்டு போட்டுக்கிட்டு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கு கொடுத்த குரங்கையே முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு இவங்க திரும்பி வாங்கி எல்லாம் அவங்கவுங்க வீட்டுல வந்து வச்சு பத்திரமா வச்சிருந்தாங்களாம். ஒன் ஃபைன் டே கேர்டேக்கர் ஊரை விட்டு போயிட்டாங்களாம். ஸோ இவங்க பத்து ரூபாய்க்கு வித்த ஷேரை நம்ம ஷேரை எடுத்துக்கோங்க, பத்து ரூபாய்க்கோ இருபது ரூபாய்க்கோ வித்த ஷேரை நம்ம திருப்பி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு வாங்க. ஏன் வாங்குறோம்? திருப்பி விலை ஏறும்னு வாங்குறோம். அதாவது ஐம்பது ரூபாய்க்கு யாரோ ஒருத்தன் வந்து அந்த குரங்கு வாங்குவான்னு சொல்லிட்டு நம்ம அது முப்பத்தஞ்சு. இதுதான் ஷேர் மார்க்கெட்ல எல்லாரும் பண்றோம். அதாவது நல்லா ஏறிண்டே இருக்கும்போது இன்னும் ஏறும் இன்னும் ஏறும்னு சொல்லிட்டு அந்த ஷே ஷேரை வாங்கி வச்சுக்கிறோம். ஆனா பையர் இல்லைன்னா அந்த ஷேரு நம்ம கையில தான். அந்த எப்படி குரங்கு கிராமத்தை ஆளுங்க குரங்கு கையில பத்திரமா வச்சுட்டு இருந்தாங்களோ அதே மாதிரி தான் ஷேரும் நம்ம கையில இருக்கும். அதுதான் ஷேர் மார்க்கெட்ல பிரச்சனை. அதே மாதிரி ஒரு ஷேர் மார்க்கெட்டை பத்தி ஒரு ஜோக்கும் இருக்கு. ஒரு டே ட்ரேடர் இருந்தாராம். அவர் வந்து காத்தால வாங்கி மத்தியானம் ஒரு அஞ்சு ரூபாய் பத்து ரூபாய் யாருன்னா வித்துருவாராம். ஒரு நாள் அவருக்கு நல்ல ஃபீவர் ஃபீவர் வந்த உடனே எடுத்துன்னு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தாங்க. ஃபீவர் அப்படியே நூறு இருக்கு. அவர் ஒரு மாதிரியா இருக்காரு. அப்போ டாக்டர் வந்து நர்ஸ் கிட்ட சொன்னார், செக் பண்ணுங்க இப்போ எப்படி இருக்கு, மெடிசன்லாம் கொடுத்துருக்கோம் எப்படி இருக்கு பார்க்கலாம். உடனே நர்ஸு செக் பண்ணிட்டு, யோ ஹண்ட்ரட் அண்ட் ஃபைவ்க்கு போயிடுச்சுன்னு. உடனே அவரு அப்ப வித்துருங்க அப்படின்னு. அவர் நூறுல இருந்து நூத்தஞ்சு போச்சுன்னா உடனே வித்துருங்க அப்படின்றாரு. அவ்வளோ அவ்வளோ ஒரு ட்ரேடிங் ஊறி போனவங்க உடம்புல ஃபீவர் வந்தா கூட அது சொல்றாங்க அப்படின்றது ஒரு ஜோக்கா சொல்லுவாங்க.